இந்த நாள் இனிதாகட்டும். இன்றைய தினம் வான் சிறப்பு என்கின்ற பகுதியிலே நான்காவது பாடல். ஏரின் உழாஅர் உழவர் புயல் என்னும் வாரி வளம் குன்றி கால். அதாவது மழை வளம் என்பது இல்லாவிட்டால் விவசாயிகள் ஏர் உழவர்கள் உழவு செய்ய முடியாது. அப்படி அவர்கள் உழவு செய்ய முடியவில்லை என்றால் நம்மளுடைய பொருளாதாரம் வாரி என்கின்ற நம்மளுடைய இருப்பு நிலை எல்லாமே கெட்டு போய்விடும். அப்போ ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை நிர்ணயம் செய்வது இந்த மழை. அப்போ அந்த வளம் வாரியினுடைய வளம் குன்றுகிறது என்றால் அதற்கு மழை பொய்த்து போனால் காரணமாக அமைந்துவிடும். ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்வியல் ப புயல் என்பது வாழ்வியலில் மிகப்பெரிய ஒரு நெருக்கடி என்பது ஏற்பட்டுவிடும். அதனால்தான் வள்ளுவம் இறைவனை எப்படி நாம் தொழ வேண்டுமோ அதுபோல் மழையை நாம் வந்து அதை வணங்கி அதை அதை நேசித்து அந்த மழை பெறுவதற்கான யுத்தியை நாம் தொடர்ந்து கையாள வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் பத்து பாடல்களை பாடுகிறார். அப்போ விவசாயிக்கு மழை பெய்தால் மட்டும்தான் ஏர் உழ முடியும். இப்போ ஏர் உழுதல் என்பது மிக மிக முக்கியமானது நம்ம உணவு தேவைக்கு. இப்போ மழை என்பது இல்லாவிட்டால் ஏர் உழ முடியாது. ஒரு உழவனுடைய துணை இல்லாவிட்டால் நாம் களஞ்சியத்தை நிரப்ப முடியாது. எனவே மழையை நாம் எந்த அளவுக்கு மதித்து அதை மழை பெறும் வழியை நாம் ஒவ்வொரு நாளும் சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்தித்தால்தான் நாம் வந்து இந்த உலகத்திலே வாழ முடியும். நமக்கு தேவையான உணவை மழைதான் கொடுக்க முடியும். எனவே ஏரின் உழார் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குன்றிக்கால், வளம் வாரியினுடைய வளம் குன்றிவிடும். அந்த மழை அதை அதை நாம் நேசிப்பது என்பது எப்போவுமே ஒரு உணர்வு. இப்போ மரங்களுடைய உணர்வு தான் இந்த மழையை வர வைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே இடத்துல இருந்து மழையை எதிர்பார்த்து மரங்களுக்கும் உணர்வுகள் இருக்கிறது. மழை பெய்ய வேண்டும் அந்த மரங்கள் தவம் செய்வதனால்தான் அந்த மழை வருகிறது. எனவே ம மழையை நாம் வந்து கட்டாயமாக மதிக்க வேண்டும். அது தெய்வத்தை போற்றுவதைப் போல நாம் போற்ற வேண்டும். அப்படி போற்றி நாம் மழையை வணங்கினால் நமக்கு தேவையானது அனைத்தையும் நமக்கு கொடுத்துவிடும். அப்படி இல்லாவிட்டால் இங்கே எதிர்மறையாக சொல்கிறார், புயல் என்னும் வாரி வளம் குன்றிக்கால், நம்முடைய பொருளாதாரம் குன்றிவிடும், நம்முடைய இருப்பு நிலை குன்றிவிடும், நமது வாழ்வாதாரம் குன்றிவிடும் என்கிறார். எனவே ஏரின் உழார் உழவர் புயலெனும் வாரி வளங்குன்றிக்கால் என்கிறது வள்ளுவம். நல்லது, மேலும் ஒரு திருக்குறளை நாளைய தினம் சந்திப்போம். எல்லோருக்கும் நல்லாசிகள்.